ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த இனிமையான நாளில் உனக்கான நல்ல பலன்களை அள்ளித்தர உன்னுடைய ஆஞ்சநேயர் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் சொல்வதை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, இந்த நாளில் உனக்கு ஒன்றல்ல நான்கு வரங்களை அளிக்கின்றேன். இந்த வரங்களை மனதார பெற்றுக்கொண்டால் மகிழ்வாய் வாழ்வாய். இந்த வரங்களை நீ பெற்றுக்கொள்ளும் வழிமுறைகளையும் கூறுகின்றேன். உனது நிழல் உன்னை பின்பற்றி வருவது போன்று நீயும் உன்னுடைய மனதை பின்பற்றி சென்று கொண்டே இருக்கின்றாய். எப்பொழுதும் உன் மனதிற்கு நீதான் எஜமானன் என்பதை மறந்து விடுகின்றாய். பலமுறை உன்னுடைய மனதை மாற்ற முயற்சித்து கொண்டுதான் இருக்கின்றாய். என்னுடைய வார்த்தைகள் உன்னுடைய மனதை கரைத்து கொண்டுதான் இருக்கின்றது. இனி நான் தன்னம்பிக்கையோடு இருப்பேன், வெற்றியோடு பயணிப்பேன் என்று நீ நினைத்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனால் சிறிது நேரத்திலேயே உன்னுடைய மனம் உன்னை குழப்ப ஆரம்பித்து விடுகிறது. இவையெல்லாம் நடக்குமா, இவையெல்லாம் கிடைக்குமா என்று உன்னுடைய மனமே உன்னை அடிமையாக்குகின்றது. இந்த எதிர்மறையான வார்த்தைகளை கேட்டு கேட்டு உன் மனதை நீ எஜமானனாக கருத தொடங்கிவிட்டாய். உன்னுடைய மனதின் வார்த்தைகளை நீ ஏற்றுக்கொள்ளும் பொழுது மனம் இங்கு எஜமானனாகின்றது. நீ அங்கே அடிமையாகி விடுகின்றாய். உன்னுடைய எண்ணங்களை நீ உனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தால் நீ அடைய நினைக்கும் எதையும் நீ நிச்சயமாக அடைந்து விடலாம். சரி, எண்ணத்தை நான் எப்படி கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது என்று நீ கேட்கின்றாய். இது என்னுடைய எண்ணம் என்று நீ உரிமை கொண்டாடாதே. எந்த ஒரு விஷயத்திலும் உன் எண்ணத்திற்கு எதிர்மறையான ஒவ்வொரு முறையும் உனக்கு எதிர்மறையான சிந்தனைகள் தோன்றும் போதெல்லாம் நீ அதையே நினைத்து பயந்து விடுகின்றாய். அந்த நொடி முதலே உன்னை சுற்றி எந்த நிகழ்வுகள் நடந்தாலும் இது இப்படி ஆகிவிடுமா அல்லது அது அப்படி ஆகிவிடுமா, இது கெட்ட அறிகுறிகளா என்று அதிகமாக சிந்திக்க தொடங்கிவிடுகின்றாய். உன்னுள் இருக்கும் எதிர்மறையான விளக்கை நீ அணைத்துவிடு என்று நான் கூறுகின்றேன். நீயும் அதை அணைத்துவிடத்தான் ஆசைப்படுகின்றாய். ஆனால் அதற்கு பதிலாக விளக்கிற்கு நீ மீண்டும் மீண்டும் எண்ணெயை ஊற்றிக் கொண்டுதான் இருக்கின்றாய். இதுதான் உன்னுடைய பிரச்சனை. ஒரு கையால் விளக்கின் சுடரை அணைக்க முயற்சி செய்து கொண்டே மறு கையால் விளக்கிற்கு எண்ணெய் ஊற்றவும் செய்கின்றாய். முதலில் எண்ணெய் ஊற்றுவதை நிறுத்து. எதிர்மறையான சிந்தனைகளுக்கு பின்னால் நீ செல்வதை நிறுத்து. அந்த இடத்தில் நேர்மறையான ஒரு விளக்கை இன்னும் பிரகாசமாக எரிய செய். உன்னுடைய நேர்மறை விளக்கின் ஒளியில் அதில் உன்னுடைய எதிர்மறை விளக்கின் ஒளி அடங்கி போகட்டும். எப்பொழுதெல்லாம் உனக்கு எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றுகின்றதோ அப்பொழுதெல்லாம் நேர்மறையான ஒரு எண்ணங்களை கற்பனை செய்து கொள். நடந்து விடுமா என்று சந்தேகம் வரும்போதெல்லாம் நடந்து விட்டது என்று உனது மனதை நீ நம்பவை. அதன் மூலமாக உன்னுடைய மனது உனக்கு அடிமையாகும். உன்னுடைய எண்ணங்கள் நீ சொல்லும்படி ஆடும். உனது கட்டுப்பாட்டுக்குள் அது வந்துவிடும். எல்லாவற்றிற்கும் நீ எஜமானன் ஆகிவிடுவாய். இந்த உண்மைகளை நீ புரிந்து கொண்டாயல்லவா? இதோ இப்பொழுதே உனக்கான நான்கு வரங்களை நீ பெற்றுக்கொள்ளலாம். முதலாவதாக, இன்று முதல் இந்த நொடி முதல் நீ எதை அதிகமாக நினைக்கின்றாயோ அதுவாகவே நீ மாறிவிடுகின்றாய். இரண்டாவதாக, நீ எதை பற்றி எதை அழுத்தமாக நினைக்கின்றாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். மூன்றாவதாக, நீ எது நடக்க வேண்டும், எது நடந்துவிட்டது என்று நீ மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டே இருக்கின்றாயோ அது நடக்கும். நான்காவதாக, எந்த விஷயத்தையோ எந்த நபரையோ அழுத்தமாக நினைத்து கொண்டு நேர்மறையாக அவர்களை பற்றி நினைக்கின்றாயோ அது உன்னை தேடி நிச்சயம் வரும். இப்பொழுது உனக்கு என்னுடைய வரங்களை தந்து விட்டேன். அந்த வரங்களை செயலாற்றுவது உன்னுடைய கரங்களில் உள்ளது. இன்று முதலே உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்பதை நீயே தீர்மானித்துக்கொள். நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். தங்கமே, இது தெய்வ தீர்ப்பு. இது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். உனக்காகவே நான் அமர்ந்திருக்கிறேன். நான் சொல்வதை முழுமையாக கேள். உன்னுடைய கவலைகளும் காணாமல் போய்விடும். தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இரண்டு வழிகள் இருக்கும். அதேபோல் உன்னுடைய பிரச்சனைகளையும் அதன் வழிகளையும் நான் அறிவேன். அந்த பிரச்சனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நிலையாக இருக்கப் போவதில்லை. அப்படிப்பட்ட நிலையற்ற விஷயங்களுக்காக உன்னுடைய பொன்னான நேரத்தை ஏன் வீணடிக்கின்றாய்? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் இடையூறுகளும் இன்னல்களும் இருக்கின்ற இடம் தெரியாமல் மறையப் போகின்றது. உன்னுடைய கண்ணீரும் கவலைகளும் காணாமல் போகப் போகின்றது. ஆனால் அவை உன் மனதில் ஏற்படுத்திய பாடங்களும் பக்குவங்களும் உன்னிடத்திலேயே விட்டு செல்லும். அவை அனைத்தும் உன்னுடைய வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையும். உன்னை நான் வானுயர உயரச் செய்வேன். இப்பொழுது சொல்கிறேன் கேள். உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் வண்ணங்களாய் மாறப்போகிறது.
உன்னுடைய இலக்கை நோக்கி நீ நகர்ந்து செல். அப்பொழுதுதான் உன்னுடைய இலக்கு உன் வசமாகும். நீ என்னிடம் வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கும். உனக்கான நேரம் இது இதோ தொடங்கிவிட்டது. நீ வளமாகவும் நலமாகவும் வாழ்ந்து படிப்படியாக முன்னேறுவாய். உன்னுடைய பிள்ளைகளின் வாழ்க்கைகளில் கவலைகளுக்கு இடமிருக்காது. உன்னுடைய வாழ்க்கையில் ஏக்கங்களும் கண்ணீரும் இதன் பிறகு இருக்காது. உன்னுடைய துயரங்கள் அனைத்தையும் நான் போக்கிவிட்டேன். உன்னுடைய அப்பா நான் உன்னுடனே இருப்பேன். சற்று பொறுமையாக காத்திரு. நம்பிக்கையை மட்டும் உன்னுடைய கைகளில் பற்றிக்கொள். தங்கமே, இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தூள் தூளாக போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்று என்னை அப்பா என்று கூறினாயோ, எப்பொழுது நீ என்னை சரணடைந்தாயோ, அன்று முதலே உன்னை நான் என் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டேன். அப்படி இருக்கையில் என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் எப்படி நான் இருளை சூழ விட்டு விடுவேன்? கவலைகளை உன்னுடைய மனதில் வைத்துக்கொண்டு வாடி போய் இருக்கின்றாய். பல்வேறு பிரச்சனைகள் இன்னல்களுக்கு இடையில் போராடி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இதுவரை பயணித்த பாதைகளை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். சந்தோஷத்தை விட துன்பங்களும் துயரங்களும் உன்னுடைய பாதைகளில் நிறைந்திருக்கின்றது. எனக்கு மட்டுமே தெரியும் என்னுடைய குழந்தையால் எவ்வளவு பாரங்களை சுமக்க முடியும் என்று. கலங்காதே என் தங்கமே, என்றும் நான் உன்னுடனே இருக்கின்றேன். நீ படும் துன்பங்களை பார்த்து முதலில் வருத்தப்படுவது நானாகத்தான் இருப்பேன். அதேபோல் நீ படும் சந்தோஷத்தை பார்த்து சந்தோ அதிக சந்தோஷப்படுவது நானாகத்தான் இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கைக்கு நிச்சயமாக நான் சரியான நியாயத்தை வழங்குவேன். இதுவரை நீ பொறுமையாக காத்திரு. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். எண்ணம்போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி.